வணக்கம் மக்களை, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று புதன்கிழமை. அது மட்டும் இல்லாமல் கந்த சஷ்டி திருவிழாவின் முதல் நாள் விரதம் ஆரம்பமாகிறது. இன்று முதல் நாமளும் காலையில் போயிட்டு தூண்டிகை விநாயகர் கோவிலில் மாலை போட்டு வந்தாச்சு. இன்னைக்கு காலையில் நம்ம வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா 8:30க்கே போனோம். ஆனால் நம்ம போனதுக்குள்ள எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, விரைவு தரிசன வளாகம்னு, அதாவது 100 ரூபா தரிசன வரிசை கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். தற்பொழுது இன்னையிலிருந்து அது ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னையிலிருந்து அடுத்த 5 நாட்கள், அதாவது சூரசம்ஹாரம் முடிகிற வரைக்கும் கட்டணம் எதுவுமே கிடையாது. அனைத்து தரிசன வரிசையும் இலவச தரிசன வரிசை தான். புதிதாக திறக்கப்பட்டுள்ள இந்த விரைவு தரிசன வரிசையை பற்றி நம்ம அடுத்த வீடியோல முழு தகவலையும் அப்டேட் பண்ணுவோம். அதே நேரத்தில் இந்த விரதம் இருக்கும்போது உணவு பழக்க வழக்கங்கள் என்ன மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க. அதை பத்தி எனக்கு முழுமையா அந்த அளவுக்கெல்லாம் பெருசா தெரியாது. நான் ஃபாலோ பண்றதை சொல்றேன். அதாவது காலையில ஒரு கிளாஸ் பால், ஏதாவது ஒரு பழ வகை, அதே மாதிரி மதியம் கொஞ்சம் பச்சரிசி சாதம், இரவு அதே மாதிரி ஒரு கிளாஸ் பால், ஏதாவது ஒரு பழ வகை, நான்வெஜ்ஜை கட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து நம்ம உண்மையாக மனசுல முருகரை நினைச்சிட்டு இந்த 6 நாட்கள் முருகருக்காக இருக்கக்கூடிய விரதம். நான் வந்து 7 நாட்கள் இருப்பேன். நிறைய பேர் 6 நாள் இருப்பாங்க. நான் வந்து திருக்கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த விரதத்தை தொடருவேன். காலையிலே போய் அந்த புதிதாக திறக்கப்பட்டுள்ள தரிசன வரிசையிலையும் போய் மாலை போட்ட கையுமா தரிசனம் பார்த்தாச்சு. காலையில் 8:30க்கு நான் உள்ள போனேன். 10 மணிக்கு வெளியே வந்துட்டேன். அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை மக்களே. அதாவது கோவில் வளாகத்தை சுற்றி தங்கி இருக்க கூட்டம் அதிகமாக இருக்காங்க. ஆனால் தரிசன வரிசையில் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. மதியத்துக்கு அப்புறம் வந்தீங்கன்னா வழக்கம் போல பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் நார்மலாக தான் இருப்பாங்க. தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.